திரைசக்தி நேயர்களுக்கு வணக்கம். இப்போது பார்ப்பது ஆலயமணி படத்தின் சிறப்பு. அதை பற்றி பார்ப்போம். தமிழ் சினிமாவில் இன்று வரை பல நடிகர்களுக்கும் பல்கலைக்கழகமாக திகழ்ந்து வருபவர் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன். அனைத்து விதமான உணர்ச்சிகளையும் தனது முகபாவனையும் மற்றும் உடலமைப்பின் மூலம் என்றும் மக்கள் மனதில் நிலைத்து நிற்கிறார். ஆலயமணி படத்தின் நட்பு, காதல் இந்த இரண்டு உணர்வுகளையும் உரக்கச் சொன்ன திரைப்படம்தான் ஆலயமணி. பிறப்பிலே பணக்காரராக பிறந்த சிவாஜி கணேசன் எதிலும் வெற்றி பெற வேண்டும் என்ற எண்ணம் கொண்டவர். நல்ல மனிதராக இருந்தாலும் உறவினர்கள் இல்லாத தனி மனமாக வாழ்ந்து வருகிறார். ஏழை நண்பனாக எஸ்எஸ்ஆர் சரோஜாதேவி காதலிக்கிறார். சரோஜாதேவி எஸ்எஸ்ஆர் காதலிக்கிறார். சிவாஜி கணேசன் சரோஜாதேவி ஒருதலையாக காதலிக்கிறார். இது ஒரு முக்கோண காதல் கதை. நட்புக்காக காதலை விட்டுக் கொடுக்கிறார் எஸ்எஸ்ஆர். இந்த படத்தில் நகைச்சுவை, காதல், நட்பு, சோகம் நிறைந்த படம். இந்த படத்தை கே சங்கர் இயக்குகிறார். நடிகர் பி எஸ் வீரப்பா இந்த படத்தை தயாரித்தார். சிவாஜி கணேசனை பற்றி சொல்ல வேண்டியதே இல்லை. அந்த கதாபாத்திரமாக வாழ்ந்திருக்கிறார். எஸ்எஸ்ஆர் நட்புக்காக போராடி சிறப்பாக நடித்துள்ளார். சரோஜாதேவி கொஞ்சம் கிளியாக பேசி காதல் காட்சிகளிலும் சோக காட்சிகளிலும் சிறப்பாக நடித்துள்ளார். படத்தில் பாடல்கள் எல்லாம் ஹிட்டு. பி எஸ் வீரப்பா தனது பிஎஸ்வி பிக்சர்ஸ் மூலம் தயாரித்த முதல் படம் பிள்ளை கனியமுதே. இதில் எஸ்எஸ்ஆரும் ஈவி சரோஜும் நடித்தனர். இரண்டாவது தயாரிப்பு ஜெமினி கணேசன், அஞ்சலி தேவி நடித்த வீரக்கனல் படத்தை தயாரித்தார். மூன்றாவதாக உருவான படம்தான் ஆலயமணி. Sivaji Ganesan, Sarojadevi, S S R, Veerappa, M R Radha உள்பட பலரும் நடித்தனர். இந்த படம் வசூலை வாரி தந்தது. எல்லா இடங்களிலும் வசூல் மழையாக பொழிந்தது. திரையிட்ட இடங்களில் எல்லாம் நூறு நாட்களுக்கு மேல் ஓடியது. தாய்மார்கள் கூட்டம் அலைக்கடலாக தியேட்டர்களில் குவிந்தன. ஜி பாலசுப்ரமணியத்தின் மூலக்கதைக்கு திரைக்கதை வசனம் எழுதியது ஜவஹர் சீதாராமன். எம் எஸ் விஸ்வநாதன் ராமமூர்த்தி இசையில் அமைந்திருந்தன. பாடல்கள் கண்ணதாசன் எழுதியிருந்தார். டி எம் எஸ் குரலில் எல் ஆர் ஈஸ்வரியில் ஹம்மிங்கும் கல்லெல்லாம் மாணிக்க கல்லாகுமா என்ற பாடல் அப்போது அனைத்து தரப்பினரும் ஃபேவரட். இந்த பாடலில் ரசனையான அம்மிங் பாராட்டப்பட்டது. சீர்காழி கோவிந்தராஜனும் பி சுஷீலா குரலிலும் கண்ணான கண்ணனுக்கு அவசரமா கொஞ்சம் பின்னாலே பார்க்கவும் முடியலையா, டிஎம்எஸ் குரலில் பொன்னை விரும்பும் பூமியிலே என்னை விரும்பும் ஓர் உயிரே புதையல் தேடும் அலையும் உலகில் இதயம் தேடும் என் உயிரே சட்டி சுட்டதடா கைவிட்டதடா என்ற பாடலும் எஸ் ஜானகி குரலில் தூக்கம் கண்களை தழுவட்டுமே என்ற பி சுஷீலா குரலில் மானாட்டம் தங்க மயிலாட்டம் பாடல்கள் வரவேற்பு பெற்றன. பாடலுக்காகவே படத்தை பார்த்தவர்கள் ஏராளம்.
சிவாஜி நெருங்கிய நண்பர் டைரக்டர் சங்கர். அவர் நடிப்பில் ஏழு படங்களை இயக்கினார். எம்ஜிஆர் நடிப்பில் எட்டு படங்களை இயக்கினார். இதில் எம்ஜிஆரின் சொந்த படமான அடிமை பெண் படமும் ஒன்று. ஆலயமணி படத்தை ஆரம்பித்த பின் இயக்குனர் கே சங்கரை அழைத்து எம்ஜிஆர் பணத்தோட்டம் படத்தை இயக்க சொன்னார். நான் ஆலயமணி படத்தை ஆரம்பித்து விட்டேனே என்று சங்கர் சொன்னார். இதையும் நீங்கள் தான் இயக்க வேண்டும் என்று அன்பை கட்டளையிட்டார். அதை மறுக்க முடியாமல் சரி என்று சொல்லிவிட்டார். சிவாஜியின் ஆலயமணி காலை முதல் மதியம் வரை இயக்கும் கே சங்கர் பிறகு இரவு வரை எம்ஜிஆர் பணத்தோட்டம் படத்தை இயக்குவார். இரண்டிலும் சரோஜாதேவி தான் கதாநாயகி என்பதால் வசதியானது. ஆலயமணி படப்பிடிப்பு வாகினி ஸ்டுடியோவில் நடந்தது. பணத்தோட்டம் சத்யா ஸ்டுடியோவில் நடந்தது. ஒரே நேரத்தில் இரண்டு படங்களும் படப்பிடிப்பு தொடர்ந்து நடந்தன. ஆலயமணி படத்தில் கிளைமாக்ஸில் சிவாஜியும் சரோஜாதேவியும் இறந்து விடுவது போல முதலில் எடுக்க நினைத்தார்களாம். ரசிகர்கள் ஏற்க மாட்டார்கள் என்பதால் பிறகு அதை மாற்றியதாக சொல்வார்கள். சட்டி சுட்டுதடா என்ற பாடலுக்காக பி எஸ் வீரப்பா இருபது நாட்கள் காத்திருந்தாராம். கண்ணதாசன் பாடல் பாடலை கொடுக்கவில்லையாம். பல முறை அழைத்தும் கொடுக்காததால் நேராக அவர் ஆபீஸுக்கே சென்று விட்டாராம். கண்ணதாசனை பார்த்து சும்மா சட்டி சு சட்டி சுட்டுச்சின்னு கை விட்டுச்சின்னு ஒரு பாடலை எழுதி கொடுக்கிறது விட்டுட்டு இவ்வளோ நாளாக இழுத்தடிக்கிறீங்களே என்று ஆவேசமாக கேட்டிருக்கிறார் பி எஸ் வீரப்பா. அவர் பேசிய சட்டி சுட்டதடா கைவிட்டதடா என்று வரியை பாடலாக எழுதப்பட்டது. இந்த படம் தெலுங்கில் என்டிஆர் நடிப்பில் குடிகண்டுலு, இந்தியில் திலீப்குமார் நடிப்பில் ஆத்மி என்ற படத்தை ரீமேக் செய்து இந்தியில் பீம்சிங் இயக்கினார். படம் ஈஸ்ட்மன் கலரில் படமானது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டில் படம் வெளியானது. ரிலீஸ் ஆன முதல் நாளில் இயக்குனர் கே சங்கருக்கு ஃபோன் வந்தது. உங்கள் படம் மாபெரும் வெற்றி பெற்றுவிட்டது, வாழ்த்துக்கள் என்றது. அந்த குரலுக்கு சொந்தக்காரர் மக்கள் திலகம் எம்ஜிஆர் தான். இயக்குனர் கே சங்கர் எம்ஜிஆருக்கு சம்பந்தி முறையாகும். எம்ஜிஆர் படத்தையும் சிவாஜி படத்தையும் இயக்கிய அதிக படம் இயக்கிய கே சங்கர் தான். நன்றி, மீண்டும் சந்திப்போம்.